டிசம்பர் மாத பலன்களில் கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கும் பொழுது இவர்களுடைய பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகம் 5ஆம் வீட்டில் 5ஆம் அதிபதியான செவ்வாயும் ஆட்சி பெற்று இருப்பது, தனஸ்தானத்திற்குடைய குடும்பஸ்தானாதிபதி சூரியனும் அங்கு இணைந்திருப்பது, அதன் பிறகு சுக்கிரன் கிரகம் 4ற்குடையவரும் 5இல் வந்து இணைந்திருப்பது, அற்புதமான நினைத்த காரியங்களை படிப்படியாக ஒவ்வொன்றாக இவங்க ஜெயித்து கொள்ளக்கூடிய அற்புதமான தொடக்கமாகவே இருக்கிறது. மற்ற ராசிகளுக்கு முதல் வாரம் முழுவதும் பொறுமையாக இருக்க வேண்டிய நிலையாக இருந்தாலும் கடகத்திற்கு இந்த மாதம் தொடங்கியதிலிருந்தே 1ஆம் தேதியிலிருந்தே ஒரு அற்புதமான ஒரு நல்ல கிரக நிலையாக இருப்பது, 4ற்குடைய கிரகம் 5இல் இருப்பது, ஒரு கேந்திராதிபதி ஒரு பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற பஞ்சமாதிபதியுடன் இணைந்திருப்பது, ஒரு மனதில் ஏற்படக்கூடிய தெளிவான டெசிஷன்ஸ், அது இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்காலத்திற்குரிய நல்ல திட்டமாக நல்ல ஒரு திட்டத்தை வகுத்து கொள்ளக்கூடிய ஒரு பிரமாதமான ஒரு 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 ஸ்பார்க் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் புத்தியில் ஏற்படக்கூடிய ஒரு கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு தைரியம்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு தெய்வ அனுகூலத்தினால் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு ஒரு மன மகிழ்ச்சின்னு சொல்லலாம். ஆனால் முக்கியமாக ஒரு டெசிஷன் எடுப்பார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல நிலை. மேலும் உங்களுக்கு இணையக்கூடிய கிரகங்கள், மாற்றமடையக்கூடிய கிரகங்கள் டிசம்பர் 7ஆம் தேதி புதன் கிரகமும் உங்களுடைய 5ஆம் வீட்டில் விருச்சிகத்தில் இணைவது. முதல் ராசியாக மேஷத்திலிருந்து பார்த்து கொண்டு வரும் பொழுது இந்த கடக ராசிக்கு மட்டுமே இந்த புதன் அற்புதமான நன்மைகளை கொடுப்பார். மூன்றுக்குடைய புதன் 3ற்கு 3ஆக பாவாத் பாவக அடிப்படையில் 5இல் இவங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் இணைந்திருப்பது பிரமாதமான வளர்ச்சி, பிரமாதமான ஒரு முயற்சிகளுக்கெல்லாம் ஒரு அபரிமிதமான பலன்கள், பொருளாதாரத்தில் ஏற்றம், புத்திர பாகியம் தொடர்பான நீண்ட நாள் குழப்பங்களுக்கு ஒரு முடிவு, அற்புதமாக ஒரு தெளிவான ஒரு முடிவுகளை புத்திர பாகியம் தொடர்பான விஷயங்களை தீர்மானமான முடிவாக எடுக்கக்கூடிய நிலை. அதே ஒரு முடிவு காதலுக்காகவும் இருக்கலாம். பூர்வீகம் தொடர்பான சில விஷயங்களுக்கு நீண்ட நாள் குழப்பத்திற்கு பிறகு ஒரு தைரியமான முடிவை இவங்க எடுத்து அதை டிக்ளேர் பண்ணக்கூடிய நிலையாகவும் இதை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததான கிரக நிலை டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி பஞ்சமஸ்தானாதிபதி 5இலிருந்து 6ஆம் வீட்டிற்கு மறைவது. வளர்ந்த குழந்தைகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்கு உங்க குழந்தைகளுக்கு பணி, வேலை, வருமானத்திற்காக அவங்க உங்களை விட்டு பிரிந்து செல்லலாம். சின்ன குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய கடகராசிக்கு குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தில் சிறிது சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டால் நீங்க பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். ஆனாலும் செவ்வாயுடைய பார்வை பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதனால் உங்களுக்கு பணி ரீதியிலான மிகப்பெரிய வளர்ச்சியை கடகத்திற்கு இந்த செவ்வாய் கொடுப்பார். மேலும் இணையக்கூடிய கிரகங்கள் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி சூரியன் கிரகமும் 6ஆம் வீட்டில் வந்து இணைவது. இவங்களுக்கு அதிகமான கிரக இணைவுகள் ஒன்றொன்றாக விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு வந்து அமர்வது அற்புதமான பணியில் மிகப்பெரிய ஏற்றம், வேறு வேலை மாறக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு ஏற்படலாம். இன்டர்னலாக பணியில் ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி, புது ப்ராஜெக்ட்ஸ், இது மாதிரியான நிலை, மிகப்பெரிய அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இவங்களுக்கு கொடுத்து எல்லாமே அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இவங்க ஒர்க் பண்ணக்கூடிய நிலையை இந்த மாதம் கிரகங்கள் அதிகமாக கொடுப்பது கடகராசிக்கு ஒரு பிரமாதமான யோக பலன்கள் அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலத்தில் 9இல் இருந்த சனியும் 2இல் 8இல் இருந்த கேது ராகுவும் மிகப்பெரிய மன அழுத்தத்தையும் காரிய தடங்கல்களையும் கொடுத்து கொண்டிருந்த நிலையில் 5இல் ஆட்சி பெற்ற செவ்வாய், சுக்கிரன், சூரியன் இதெல்லாமே 5ஆம் வீட்டு பலத்தை ஒரு குலதெய்வ அனுகூலத்தினால் ஸ்ட்ராங்காக அவங்களுக்கு பலன்களை கொடுத்துவிட்டு மெதுவாக 6ஆம் வீடு நோக்கி செல்வது ஒரு பெரிய ஒரு பூர்வ புண்ணிய பலத்தினால் ஒரு பெரிய வளர்ச்சியை அடையக்கூடிய நல்ல நிலை. முக்கியமாக வேலை தேடக்கூடிய கடகராசி நண்பர்கள் இந்த மாதம் நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய வக்கரமான குரு கிரகமும் அவர் மீண்டும் 12ஆம் வீட்டை நோக்கி சென்றாலும் ராசியிலேயே இருந்தாலும் அது எந்த கணக்காக நம்ம எடுத்துக்கொண்டாலும் அவர் 6ஆம் அதிபதி கண்டிப்பாக வேலை ரீதியிலான பிரச்சனைகளுக்கு எந்த குழப்பமும் இல்லாமல் தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டத்தில் கடகராசிக்கு ஒரு நல்ல அமைப்பாக இருப்பது கடகராசிக்கு ஒரு நல்ல அமைப்பாக இருக்கிறது. ஆனால் கடகராசிக்கு 6ஆம் வீடு அதீத வலுப்பெறக்கூடிய தனுசு ராசியில் அமரக்கூடிய கிரக இணைவுகள் டிசம்பர் 2ஆம் பகுதி 15 நாட்களுக்கு பிறகு வாழ்க்கை துணைக்கு பிரயாணங்கள், அலைச்சல்கள், இல்லைனா சிலருக்கு விரயங்கள். ஸோ கடகத்தினுடைய வாழ்க்கை துணை ரொம்ப 60+ இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் ஆரோக்கியத்திற்கான சில மருத்துவ விரயங்களை அவங்க சந்திக்கலாம். இல்லைன்னா ஒரு சில குடும்பத்திற்கான விரயங்களாகவும் நடக்கலாம். ஆனாலும் சிலருக்கு பிரயாணங்களால் ஏற்றமான பலன்களையும் இந்த 12ஆம் வீட்டில் வலுப்பெறக்கூடிய கிரகம் கடகத்தின் வாழ்க்கை துணைக்கு கொடுக்கும். ஆனால் கடகத்தின் வாழ்க்கை துணையின் அடிப்படையில் மகர ராசி நண்பர்களாக வரக்கூடியவர்கள் இல்லைன்னா கடக ராசியில் உள்ள வாழ்க்கை துணை நீங்க பிறவியில் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் இந்த டிசம்பர் மாதம் கடகத்தின் வாழ்க்கை துணை அளவான கடன்களும் அளவான செலவுகளும் மட்டுமே செய்ய வேண்டும். கடக ராசி லக்னத்தினுடைய வாழ்க்கை துணை அப்படின்னு கூட சொல்லலாம்.